எனது குடிவரவு வழக்கு நீதிமன்றத்தின் மூலம் எவ்வாறு நிர்வகிக்கப்படும்?
Federal Circuit and Family Court of Australia Division Two மூலம் விசா தொடர்பான வழக்கு எவ்வாறு நிர்வகிக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள விரும்புபவர்களுக்கானது இந்த காணொளி. குடியுறவு தொடர்பான முடிவொன்றை மறு ஆய்வு செய்வதற்கான விண்ணப்பம் ஒன்றை நீங்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளீர்கள். நான் சில முக்கியமான தகவல்களை உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நீங்கள் எந்த நேரத்திலும் காணொளியை சற்று நிறுத்தி குறிப்பெடுக்கலாம். ஓர் உதவியாளருடன் இந்த காணொளியை பார்ப்பது நல்லதொரு யோசனையாக இருக்கலாம். நீங்கள் F C F C O A இணையதளத்தில் ரிசோர்ஸின் கீழ் தகவல்களை காணலாம். குடிவரவு தொடர்பான முடிவின் மதிப்பாய்வு எனும் சிற்றேட்டை பதிவிறக்கம் செய்யுங்கள் அல்லது எங்கள் நீதிமன்ற ஊழியர்களுடன் பேச ஒன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் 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 என்ற எண்ணை அழையுங்கள். உங்களுக்கு புரிந்து கொள்ள உதவுவதற்கு மொழிபெயர்ப்பாளர் தேவைப்பட்டால் நீங்கள் ஒருவரை கோரலாம். மொழிபெயர்ப்பாளருக்கு பணம் செலுத்துமாறு உங்களிடம் கோரப்பட மாட்டாது. இப்போது இந்த காணொளியில் நீதிமன்ற செயலாக்கம் குறித்து பார்ப்போம். நீங்கள் நீதிமன்றத்திற்கு விண்ணப்பித்தவுடன் உங்கள் வழக்கு சில படிமுறைகளை பின்பற்றும். இந்த திரையின் மேற்புறத்தில் உங்களுக்கு வழிகாட்ட உதவும் ஒரு படியை காண்பீர்கள். ஒவ்வொரு படிமுறையும் பார்ப்போம். முதலில் நீங்கள் நீதிமன்றத்திற்கு விண்ணப்பிக்க வேண்டும்.
சரி, அப்படியென்றால் நீதிமன்றத்திற்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது?
மதிப்பாய்வுக்கான விண்ணப்பம் எனப்படும் படிவத்தை மற்றும் உறுதிமொழி பத்திரம் ஆகியவற்றை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். நீதிமன்றத்தின் இணையதளத்தில் இந்த படிவங்களை பெற்றுக்கொள்ளலாம். உறுதிமொழி பத்திரம் என்றால் என்ன அல்லது அதை எப்படி நிரப்புவது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் நீதிமன்றம் இணையதளத்தில் பயனுள்ள தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். நீதிமன்றத்தின் இணையதளத்தில் கெட் ஹெல்ப் என்பதை தேர்ந்தெடுப்பதன் மூலம் இலவச சட்ட மற்றும் சமூக ஆதரவு சேவைகள் பற்றிய தகவல்களையும் நீங்கள் காணலாம். நீங்கள் ஒரு படிவத்தை பூர்த்தி செய்தவுடன் இ லாட்ஜ்மெண்ட்டை பயன்படுத்தி கணினி வழியாக நீதிமன்றத்திற்கு அதனை அனுப்புங்கள். தீர்ப்பாயத்தின் முடிவை உள்ளடக்கிய உறுதிமொழி பத்திரத்தை நீங்கள் தாக்கல் செய்ய வேண்டும். மேலும் உங்களுக்கு கட்டண விலக்குகள் இல்லையெனில் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். நீதிமன்ற இணையதளத்தில் கட்டணம், செலவுகள் மற்றும் தள்ளுபடிகள் பற்றிய தகவல்கள் உள்ளன. நீதிமன்றத்தில் எந்த முக்கியமான தகவலையும் தவறவிடாமல் இருக்க நீதிமன்றத்தில் எப்போதும் உங்களின் சரியான தொடர்பு விவரங்கள் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்கள் தொலைபேசி எண், அஞ்சல் முகவரி மற்றும் மின்னஞ்சல் முகவரியை உள்ளடக்க வேண்டும். உங்கள் தொடர்பு விவரங்கள் மாறினால் சேவைக்கான புதிய முகவரி அறிவிப்பு படிவம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். அதனை இ-லாட்ஜ்மெண்ட்டை பயன்படுத்தி நீதிமன்றத்திற்கு அனுப்புங்கள். உங்கள் தொடர்பு விவரங்களை புதுப்பித்து வைத்திருப்பது முக்கியம். ஏனெனில் உங்கள் விசாரணை தேதி குறித்த அறிவிப்பை நீங்கள் தவறவிட்டால், உங்கள் விசாரணைக்கு நீங்கள் வரவில்லை என்றால் உங்கள் வழக்கு தள்ளுபடி செய்யப்படலாம். உங்கள் நீதிமன்ற விசாரணைக்கு மொழிபெயர்ப்பாளர் தேவைப்பட்டால் உங்கள் விண்ணப்ப மதிப்பாய்வு படிவத்தில் இந்த பெட்டியில் தெரிவு குறியிடவும். மொழிபெயர்ப்பாளருக்கு உங்களிடம் கட்டணம் விதிக்கப்பட மாட்டாது. நீதிமன்றம் உங்கள் விண்ணப்ப படிவத்தை பெற்று சரிபார்த்தவுடன் நீதிமன்றத்தால் அதிகாரப்பூர்வமாக முத்திரையிடப்பட்ட உங்கள் ஆவணங்களின் நகல் மற்றும் கோப்பு எண் உங்களுக்கு அனுப்பப்படும்.
உங்கள் வழக்கு பாதுகாப்பு விசா விண்ணப்பத்தை பற்றியதாக இருந்தால் உங்கள் அடையாளத்தை பாதுகாக்க உங்கள் உண்மையான பெயருக்கு பதிலாக நீதிமன்ற ஆவணங்களில் புனைப்பெயரென அறியப்படும் வேறு பெயர் பயன்படுத்தப்படும். இப்போது இந்த வழக்கை நீங்கள் நீதிமன்றத்திற்கு எடுத்து செல்கிறீர்கள் என்பதை அமைச்சருக்கு தெரிவிக்க உங்கள் ஆவணங்களில் முத்திரையிடப்பட்ட நகல்களை அச்சிட்டு உங்கள் தலைநகரில் உள்ள திணைக்களத்தின் அஞ்சல் முகவரி ஊடக திணைக்களத்திற்கு அனுப்ப வேண்டும் அல்லது வழங்க வேண்டும். அலுவலகங்கள் இருக்கும் இடங்களை அறிய உள்நாட்டு அலுவலகங்கள் திணைக்களத்தின் இணையதளத்தை பாருங்கள் அல்லது திணைக்களத்தை ஒன்று மூன்று ஒன்று எட்டு எட்டு ஒன்று எனும் எண்ணில் அழையுங்கள். இதைத்தான் ஆவணத்தை அதிகாரப்பூர்வமாக சமர்ப்பித்தல் என்று நீதிமன்றம் குறிப்பிடுகிறது. அமைச்சரின் வழக்கறிஞர் உங்கள் ஆவணங்களை பெற்றவுடன் உங்களுக்கு சேவைக்கான முகவரிக்குரிய அறிவிப்பை அனுப்புவார். எந்த ஒரு எதிர்கால தகவல் தொடர்புக்கும் உங்கள் தொடர்பு தகவலை அமைச்சரின் வழக்கறிஞர் வைத்திருக்கிறார் என்பதை இது சுட்டிக்காட்டுகிறது.
நான் இதைச் சரியாக பெற்றிருக்கிறேனா என்று பார்க்கிறேன். நான் எனது விண்ணப்ப படிவம், உறுதிமொழி பத்திரம் மற்றும் விண்ணப்ப கட்டணத்தை செலுத்திவிட்டேன். மேலும் எனது ஆவணங்கள் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன. எனது முத்திரையிடப்பட்ட ஆவணங்களின் நகலை அமைச்சருக்கு அனுப்பியுள்ளேன் மற்றும் அமைச்சரின் வழக்கறிஞர் எனக்கு சேவைக்கான முகவரி அறிவிப்பை அனுப்பியுள்ளார். அடுத்ததென்ன?
நீதிமன்றம் உங்கள் மறு ஆய்வுக்கான விண்ணப்பத்தையும் உங்கள் விண்ணப்பத்திற்கு அமைச்சரின் பதிலையும் கருத்தில் கொண்டு உங்கள் வழக்கிற்கான வழிமுறைகளை வழங்கும்.
வழிமுறைகள் என்றால் என்ன?
வழிமுறைகள் என்பது உங்கள் வழக்கை விசாரணைக்கு தயார்படுத்துவதற்கான நடவடிக்கைகளின் கால அட்டவணையை கோடிட்டு காட்டும் நீதிமன்றத்தின் உத்தரவுகளாகும். இது நீதிமன்ற புத்தகத்தை தயாரிப்பதை உள்ளடக்கியது. அமைச்சரின் வழக்கறிஞரால் தயாரிக்கப்பட்ட இந்த புத்தகத்தில் உங்கள் வழக்கு தொடர்பாக திணைக்களம் அல்லது தீர்ப்பாயம் வைத்துள்ள அனைத்து ஆவணங்களும் இதில் உள்ளடங்கும். நீங்கள் சமர்ப்பிப்பை எப்போது தாக்கல் செய்ய வேண்டும் என்பதையும் வழிமுறைகள் கோடிட்டு காட்டுகின்றன.
சமர்ப்பிப்பு என்றால் என்ன?
சமர்ப்பிப்புகள் என்பது உங்கள் வழக்கில் ஒரு சட்டப்பிழை ஏற்பட்டதாக நீங்கள் ஏன் நினைக்கிறீர்கள் என்று நீதிபதியிடம் தெரிவிப்பதற்கு நீங்கள் எழுதும் ஆவணங்களாகும். சட்டப்பிழை விடப்படவில்லை என்று அமைச்சர் ஏன் நம்புகிறார் என்பதை கோடிட்டு அமைச்சரின் வழக்கறிஞர் ஒரு சமர்ப்பிப்பு எழுதுவார். உங்கள் சமர்ப்பிப்புகள் உங்கள் வழக்கில் செய்யப்பட்ட சட்டப்பிழையை பற்றி நீங்கள் சொல்ல விரும்பும் அனைத்தையும் நீதிபதியிடம் கூறுவதற்கான ஒரு முக்கியமான வாய்ப்பாகும். நீங்கள் விசாவிற்கு தகுதி பெற்றவரா என்பதை பற்றிய புதிய ஆதாரங்களை அறிமுகப்படுத்த நீங்கள் சமர்ப்பிப்பை பயன்படுத்த முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
நான் எப்போது நீதிமன்றத்திற்கு வருகை தர வேண்டும் என்பதை எப்படி அறிவது?
உங்கள் நீதிமன்ற தேதியானது விசாரணை என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் விசாரணைக்காக நீதிமன்றத்துக்கு வருகை தர வேண்டியிருக்கும் போதெல்லாம் எப்போது, எங்கு அல்லது எப்படி நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற விவரங்களை நீதிமன்றம் எழுத்து மூலமாக வழங்கும். உங்கள் வழக்கு விசாரணை மின்னணு வழியாக அல்லது நேரில் நடத்தப்படலாம். இரண்டு விருப்பத் தேர்வுகளுமே நீதிமன்றத்திற்கு வருகை தரல் என்று அழைக்கப்படுகின்றன. இது ஒரு முறையான விசாரணை, மேலும் அனைவரும் மரியாதையுடன் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விசாரணை நடைபெறும் போதெல்லாம் மின்னணு வழியாக அல்லது நேரில் நீங்கள் நீதிமன்றத்தில் கலந்து கொள்ள வேண்டும்.
உங்கள் விசாரணை நேரத்திற்கு குறைந்தது பத்து முதல் பதினைந்து நிமிடங்களுக்கு முன் வர வேண்டும். நீங்கள் சரியான நாளில் சரியான நேரத்தில் நீதிமன்றத்திற்கு வருகை தரவில்லை என்றால் உங்கள் விண்ணப்பம் பெரும்பாலும் தள்ளுபடி செய்யப்படும். மேலும் அமைச்சரின் சட்ட செலவுகளையும் உங்களுக்கான சொந்த செலவையும் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும்.
எனது வழக்கை திரும்பப் பெற நான் தேர்வு செய்தால் என்ன நடக்கும்?
இடைநிறுத்த அறிவிப்பு எனப்படும் படிவத்தை தாக்கல் செய்வதன் மூலம் உங்கள் வழக்கை திரும்பப் பெறலாம். உங்கள் வழக்கை திரும்பப் பெறுவது தொடர்பாக செலவுகள் இருக்கக்கூடும். இருப்பினும் நீங்கள் எவ்வளவு முன்னதாக திரும்பப் பெறுகிறீர்களோ அவ்வளவு குறைவாக இந்த செலவுகள் அமையலாம். கண்டிப்பாக பாருங்கள் காணொலி ஒன்று நீதிமன்றம் என்ன செய்ய முடியும், உங்கள் விசா மதிப்பாய்வு வழக்கு குறித்து மற்றும் காணொலி மூன்று நான் நீதிமன்றத்திற்கு வருகை தரும்போது நான் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன. நீதிமன்றத்தின் இணையதளத்தில் நீதிமன்ற செயலாக்கம் பற்றிய கூடுதல் தகவல்களை நீங்கள் காணலாம்.